சரி, எனக்கு ரெண்டு கொடுத்துட்டு மீதி எடுத்துக்கா.
ஆ பதினேழு வேலை எத்து போனோம் மாறிண்ணா.
ஓ, நியாயமான விலை இல்லை, பத்து ரூபா சேர்த்து வைக்கலாம்.
பதினேழு வேலை நியாயமான வேலை எத்து போனோம். ஆஹா, இப்போ இரநூறுவா போட்டாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
போட்டு நல்லா பெருசு பெருசு நத்த நத்த பாஞ்சு பதினாறு சைஸ் கம்மி, சைஸ் கம்மி.
இதுக்கு என்ன குறை? இப்போதைக்கு தான் மல்லி, இப்போதைக்கு தான் டீலக்ஸ் மல்லி.
சரி, பார்த்து செய்ய.
பதினேழு வேலை நியாயமான வேலை. ரெண்டு கிலோ நீ எடுத்துக்க, மீதி அவர் எதுவுமே
ஆறு வை.
எதுவும் பேசாத, கம்முன்னு இருக்குமோ. பதினேழு வேலை அள்ளி போட்டு ரெண்டு கிலோ அவரு.
போடணும். ஐயா, நம்ம டெய்லி வாங்குறாங்கல்ல.
நாமெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொடுப்போம். ரொம்ப சேர்த்து சொல்லி கிடக்க மாட்டோம்.
எங்க மாமன் தான் முதல்ல வாங்கி போறாரு. நீ கபவன் வித்து வந்தோம் மாமா.
போடா, என் கை ரசிக்கின்ற போட.
இல்லை, பதினேழு
ஏழு நூறு
பதினேழு தான் நண்பா.
ஆமாம் ஐயா.
அப்புறம் என்ன பண்ண? நானும் உன் எதிர்
ஏய், இரநூறுவா மல்லி.
அது இரநூறு பேருக்கே கேட்டாரு அந்த தேவையா போடு.
போடு ஐயா. ஆமா. அது தெரியாத வேலை சொல்லி இருந்தா அப்புறம் போய் சின்ன நான் அதை மல்லி.
ஏன் வேலை இல்லை, அவரே கேளு. இரநூறு கேட்டார், நாங்கள் போட மாட்டோம்ட்டோம்.
இரநூறு தான் நிலவரம், கரெக்டான விலை.
எதுக்கு போய் சொன்னோம் யாரும்
காலையிலே இப்போ இரநூறுபா தான் மல்லி, நல்ல மல்லி.
ஆ, இரநூறு சேர்த்தான்.
இடம் ஆயிடுச்சு. தலைவர் ஏதாவது உட்காந்துட்டாரு அவர் அது
நல்லா இடம் வச்சு இடம் வச்சு.
ஒரே
இரநூறு நாலு முந்நூறு தான் கணக்கு மொத்தத்தில்.
ஆ சரி விடு.
நான் ஏழு ஏழு தள்ளி போடு.
ஒரு ஐம்பது ஒரு ஐம்பது கிராம்.
போதுமா ஒரு கிலோ? இன்னும் ரெண்டு பேர்த்து வரணும். விமானத்துக்கு வரணும்.
அம்மா, முல்லை எனக்கு கொடுப்பா. வா. ஏ முதலாளியா, முல்லை எனக்கு கொடு.
ஆ
ரெண்டு கிலோ போடு. ஆ, ஒரு நூறுரூபா வச்சு ஒரு தட்டு நிறைய முதலாளி.
நான் என்ன வேலைக்கு கேட்டேன் மாமாட்டா?
நீ ஆயிரம் ரூபாய் கேட்டா நான் ஒன்றரை ரூபாய் சொன்னேன்.
ஒரு கிலோ வருமா?
ஒரு கிலோ போதுமா? ரெண்டு கிலோ வாங்கிக்கோ.
போடுற கேக்கத்தை மட்டும் போட்டு காலி பண்ணுறேன்.
ஈரம் அதிகமாக இருக்குது.
டேய், ரெண்டாயிரத்தி முந்நூறுவா என்ன போடுறீங்க?
ரெண்டாயிரத்தி முந்நூறா?
அரை கிலோ தானே?
ரெண்டாயிரத்தி முந்நூறுனா எவ்வளோ கேட்க சொன்னாங்க?
நூற்றி முப்பது ரூபா நியாயமான விலை எடுத்துக்கோ.
நூற்றி முப்பது ரூபா போடுங்க எனக்கு.
அதை தான் சொல்லிட்டேன் நான்.
நூற்றி இருபது ரூபா.
எடுத்துக்கோ. ஏன் நூற்றி இருபது ரூபாய் கேட்குறேன், நான் போட மாட்டேறான்.
இந்த பையை பிடி, எனக்கு பையோட கொடு. பை மட்டும் நீ வச்சுக்கோ, பூ மட்டும் எனக்கு.